Hi நண்பா, தம்பு மெமோரியல் ட்ராஃபி மூணாவது வருஷத்தோட ஃபஸ்ட்டு வீக்கில் கடைசி மேட்சில் இருக்கிறோம். இந்த மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் சிசி அப்படிங்கிறதுக்கும் லாஸ்ட்டாக வின் பண்ண ஸ்டைல் வாக் அப்படிங்கிற டீமுக்கும் மேட்ச்சு. இந்த மேட்ச் வழக்கத்துலேருந்து ஒரே ஒரு மாற்றம், வழக்கமாக எட்டு ஓவர் வைப்போம். இந்த மேட்ச் வந்து டைம் இல்லாத காரணத்தினால ஏழு ஓவர் மாற்றிக்கிறாங்க கமிட்டி. மற்றபடி ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவர் பவர் பிளே அதெல்லாம் கன்ஃபார்மு. இதில் ஸ்டைல் வாக் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டைல் வாக் டீமுக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சுரேஷ் ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக்கில் வந்து அருண்குமார். அவெஞ்சர்ஸ் சிசிக்காக ஃபஸ்ட் ஓவர் பவர் பிளே ஓவரை வீச வந்திருக்கிறாரு வழக்கம் போல் நம்ம Durai. Durai to Suresh. First over first ball சுரேஷோட பேட்டிலேருந்து முதல் பவுண்டரியை பதிவு செய்கிறாங்க. முதல் ஓவர் இரண்டாவது பந்து இறங்கி போனாப்புல தினேஷ் கையில் தான் மாட்டியிருக்குது. நல்ல ஒரு good shot, dot ball dot ball தரையோட தான் போயிட்டுருக்குது. சிங்கிள் தான், single. Excellent delivery, dot ball. ஒரே ஸ்ட்ரோக்கில் எடுத்திருந்த அழகாக த்ரோ வச்சிருந்துருக்கலாம். ஓவர். ஸ்டைல் வாக் தன்னோட அணிக்காக ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் ஆறு ரன்கள் எடுத்திருக்கிறாங்க. விக்கெட் எதுவும் இல்லை. அவெஞ்சர்ஸ் டீமுக்காக இரண்டாவது பவர் பிளே ஓவர் வீச வந்திருக்கிறப்பல Varun. Out of mat, no ball. ஆட்டோமேட்டிக்காக இரண்டாவது ஓவர் பவர் பிளேவோட இரண்டாவது ஓவருடைய முதல் பந்து அவுட் ஆஃப் மேட்டு. அதன் காரணமாக அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டு. அருண்குமார் யூஸ் பண்ணுவாரா? வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரீ ஹிட்டை நல்லா யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் எதிர்காத்து கிரவுண்டுக்கு வெளியில் போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. கேட்சை பிடிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் சிங்கிள் தான். நல்லா யூஸ் பண்ணியிருக்கிறாரு. பட் எதிர்காத்துக்கு போகாது. சிங்கிள். Dot ball. கிரவுண்டுக்கு வெளியில் அது சிக்ஸ். பால் பவுண்ட்ரி. சுரேஷோட பேட்லேருந்து கேட்சை மிஸ் பண்ணியிருக்கிறாப்புல.
Two run. இரண்டாவது ஓவர் கடைசி பந்து. லெஃப்ட் திரும்பினாப்பில் dot ball over. Style walk தன்னோட அணிக்காக ரெண்டு ஓவர் முடிஞ்ச நிலைமையில இருபது ரன் எடுத்திருக்கிறாங்க. விக்கெட் எதுவும் இல்லை. அவெஞ்சர்ஸ் டீமுக்காக மூணாவது ஓவர் வீச வந்திருக்கிறாப்புல துரை. சிங்கிள். பால் பவுண்ட்ரி போயிட்டுருக்குது. ஸ்டாப் பண்ணியிருக்கிறாப்புல ஒரு நல்ல good stop. Three run. Wicket. Arunkumar தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போகிறாப்புல. ஸ்டைல் வாக்குக்காக நியூ பேட்ஸ்மேன் செந்தில் ஸ்ட்ரைக்கில். Durai to Senthil. Ball wide. Back to back dot ball. Just miss. காலுக்குள்ளே பூந்தா வந்திருக்குது. நேரம் ஸ்டிக்கை பதம் பார்த்துருக்கும். கேப் ஷாட்டில் ஒரு பவுண்ட்ரி செந்திலோட பேட்லேருந்து. ஓவர். ஸ்டைல் வாக் தன்னோட அணிக்காக மூணு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் இருபத்தொம்பது ரன் எடுத்துருக்காங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவெஞ்சர்ஸ் டீமுக்காக நான்காவது ஓவர் வீச வந்திருக்கிறாப்புல பூவரசன். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது style walk batsman Suresh. Excellent delivery. Batsman இறங்கி போனாப்புல அரைக்குழி பந்தையும் மிஸ் பண்ணியிருக்கிறாப்புல. டாட் பால். பால் கிரவுண்டுக்கு வெளியில் சிக்ஸ். பூவரசன் டு சுரேஷ். கவர்ஸில் தலைக்கு மேலே, அதுவும் பவுண்ட்ரி. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி சுரேஷோட பேட்லேருந்து. ஹேட்ரிக் ஃபோருக்கு உண்டான வாய்ப்பா? எஸ், சுரேஷோட பேட்லேருந்து hat-trick four. Dot ball.
Over. Style walk தன்னோட அணிக்காக நான்கு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் நாற்பத்தி மூணு ரன் எடுத்திருக்கிறாங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவெஞ்சர்ஸ் டீமுக்காக அடுத்த நியூ பவுலர் பிரபு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது style walk batsman Senthil. Ball wide, excellent delivery, dot ball. துரையோட கையில் கேமராவை திருப்பூருக்குள்ளார கேட்ச் பிடிச்சிட்டாப்புல துரை. செந்தில் தன்னோட விக்கெட்டை வந்து வெளியே போகிறாப்புல. அடுத்த நியூ பேட்ஸ்மேன் பீர். ஹைட்டு தான் ஏறுது லாங் ஆஃபில். Easy taken. Beer வந்த முதல் பாலே வந்து விக்கெட் இழந்து போகிறாப்புல. பிரபு பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்கிறாரு. ஸ்டைல் வாக் டீமுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் தம்பி ஸ்ட்ரைக்கில். பிரபு டு தம்பி. பாடி அட்டாக்கு ரெண்டு இது ஓடல, டாட் பால். மறுபடியும் பாடி அட்டாக்கு, லெக் பைக் ரெண்டு இருக்கனால ஒரு ரன் ஓடிட்டு இருக்கிறாங்க. பிரபு இது வரைக்கும் நல்லா ஓவர் வீசிட்டு இருக்கிறாப்புல. சிங்கிள் ஓவர். ஸ்டைல் வாக் தன்னோட அணிக்காக அஞ்சு ஓவர் முடிஞ்ச மேல் நாற்பத்தாறு ரன் எடுத்துருக்கிறாங்க. மூணு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவெஞ்சர்ஸ் சிசிக்காக அடுத்த new bowler Dinesh. Dot ball தரையோடய போயிட்டுருக்குது. மிஸ்ஃபீல்டிங் காரணமாக ஒரு பவுண்ட்ரி. தினேஷ் டு சுரேஷ். இது நோ பால். ஃபோரை தடுத்திருந்துருக்கிறாப்புல. ஃபோர் போகல. த்ரீ ரன். டாஸ் பால் ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீ ஹிட்டு. அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலை நல்லா யூஸ் பண்ணி வைக்கிறாரு. இருந்தாலும் கிரவுண்டுக்கு வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பில்லை. நல்ல கேட்சு, சிங்கிள், நல்ல ஃபீல்டிங்.
பேட்டில் பட்ட மாதிரி தெரில, உடம்புல பட்டு அப்படியே ஏறின மாதிரி தான் இருக்குது. முட்டிலேயே இங்கே பட்டு தான் ஏறின மாதிரி இருக்குது. லெக் பை தான் நினைக்கிறேன். Leg bye single. Dinesh to தம்பி. நல்ல ஷாட், எதிர் திசையும் காற்றை கிழிச்சிட்டு வெளியே விழுந்திருக்குது. தம்பியோட பேட்லேருந்து சிக்ஸ். போன பால் தம்பியோட பேட்லேருந்து ஒரு சிக்ஸ்ன்னு சொல்லியிருப்பேன், அது சிக்ஸ் இல்லை, பால் பவுண்ட்ரி. ஹைட்டு தான் ஏறுது. நல்லா டேக்கன். ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க, இருந்தாலும் கேட்சை மிஸ் பண்ணாமல் பிடிச்சிருக்கிறாங்க. தம்பி தன்னோட விக்கெட்டை வந்து வெளியே போகிறாப்புல. ஸ்டைல் வாக் தன்னோட அணிக்காக ஆறு ஓவர் மூணு ஜனமையில் கரெக்டாக அறுபது ரன் எடுத்திருக்கிறாங்க. ஸ்டைல் வாக் டீமுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறாரு கேப்டன் தாமு. அவெஞ்சர்ஸ் சிசிக்காக கடைசி ஓவர் வீச வந்திருக்கிறாரு பிரபு. இதே பேட்ஸ்மேனுக்கு இதே ஃபீல்டர் தான் ஒரு கேட்ச் மிஸ் பண்ணாங்க. இந்த டைம் தெளிவாக நின்று எடுத்துட்டாப்புல. சுரேஷ் தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறாரு. ஸ்டைல் வாக் டீமுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் நவீன், இடது கை மட்டை வீச்சாளர் பிரபு டு நவீன். ஷாட்டுங்க வந்த முதல் பாலை வந்து நல்லா ஃபைனல் லெக்கில் திருப்பி விட்டாப்புல. சிக்ஸ் நவீனோட பேட்லேருந்து. ஈஸி டேக்கன், நல்ல கேட்ச். நவீன் ஒரு சிக்ஸ் அடித்து பதிவு பண்ணதோட அடுத்த பாலை வந்து கேட்ச் கொடுத்துட்டு வெளியே போகிறாப்புல. ஸ்டைல் வாக் டீமுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் இடது கை மட்டை வீச்சாளர் வாசு. பிரபு டு வாசு. இது கம்பல்சரி கிரவுண்டுக்கு வெளியிலிங்க. சிக்ஸ். வாசு வந்து சந்தித்த முதல் பந்திலேயே வந்து ஒரு சிக்ஸ். ஒரு நல்ல ஒரு குட் ஷாப். தாமு தன்னோட விக்கெட்டை தானாகவே அவுட் ஆகி வெளியே போகிறாப்புல. கடைசி ஒரு பந்து அப்படிங்கிறனால தாமு ஸ்ட்ரைக் இவருக்கு வாசுவுக்கு கொடுக்குறக்காக நின்னாப்புல. ரன்னர் அடுத்த நியூ பேட்ஸ்மேனுக்கு ரன்னர் தாமு. கடைசி ஓவர் கடைசி பந்து. கேப் ஷாட்டில் துரகைக்கு போயிருக்குது.
கடைசி ஓவர் கடைசி பந்து விக்கெட். ஸ்டைல் வாக் தன்னோட அணிக்காக ஏழு ஓவர் மூணு அஞ்சு நிலைமையில் எழுபத்தி நான்கு ரன்கள் எடுத்திருக்கிறாங்க. அவெஞ்சர்ஸ் டீம் வெற்றி பெற ஏழு ஓவருக்கு எழுபத்தி அஞ்சு ரன் எடுக்கணும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அவெஞ்சர்ஸ் டீம் சேசிங் இறங்கிட்டாங்க. அவெஞ்சர்ஸ் டீமுக்காக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சுகுமார், நான் ஸ்ட்ரைக்கில் வருண். ஸ்டைல் வாக் டீமுக்காக ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் வீச வந்து கிளப்பில் அருண்குமார். அவெஞ்சர்ஸ் வெற்றி பெற ஏழு ஓவருக்கு அறுபத்தி அஞ்சு ரன் எடுக்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஸ்டைல் வாக் அதை பீட் பண்ணுவாங்களான்னு. ஷாட், ஆனால் காற்று எதிர் திசை, கம்பல்சரி சிக்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒன் பிச் பவுண்ட்ரி சுகுமாரோட பேட்லேருந்து. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபஸ்ட் பால் வீசின பவுலருக்கு வந்து இன்ஜுரி, அதனால் வந்து அவரை தொடர்ந்து நியூ பவுலர் செந்தில். அவர் ஒரே பால் வீசிட்டு போயிட்டாப்ல. Single. Senthil to Varun. Fine லெக்கில் அரைக்குழி பந்த பால் பவுண்ட்ரி வருணோட பேட்லேருந்து. Senthil to Varun. Dot ball. காற்றே கொண்டு போயிருங்க, சும்மா கிண்டி தான் விட்டார், காற்றே கொண்டு போயிடும். பால் சிக்ஸ் வருணோட பேட்லேருந்து. நல்ல பால், டாட் பால். அவெஞ்சர்ஸ் தன்னோட அணிக்காக ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில பாஞ்சு ரன் எடுத்திருக்கிறாங்க. ஸ்டைல் வாக் டீமுக்காக இரண்டாவது ஓவர் கடைசி பவர் பிளே ஓவர் வீச வந்திருக்கிறப்பல தம்பி ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சுகுமார். அவெஞ்சர்ஸ் வெற்றி பெற ஓவருக்கு பத்து ரன் அடிக்கணும். அவெஞ்சர்ஸ் டீம் நல்லா சென்சிபிளாக கேப்பை நல்லா ஃபில்ஃபில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எந்த இடத்துல ரெண்டு தேவை வருமோ அந்த இடத்த பார்த்து கேப் பார்த்து தள்ளி விட்டுட்டு இருக்கிறாங்க. பெரிய ஷாட்லாம் இல்லை, வெறும் தள்ளி தான் விட்றாங்க. கவர்ஸில் தானாவே அது கம்பல்சரி பவுண்ட்ரி தான். சுகுமாரோட பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி. மறுபடியும் கவர்ஸுக்கு மேலே பால் பவுண்ட்ரி. ஆஃப் சைடு மட்டும் தான் ஆட பார்க்குறாங்க. விண்டு அந்த பக்கம் தான் இருக்குது, பேட்ஸ்மேனுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆஃப் சைடு தள்ளி விட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஸ்கோர் வந்துட்டுருக்கும். பேக் டு பேக் அந்த கேப்பை மட்டும்தான் ஃபில் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாரு சுகுமாரோட பேட்லேருந்து. மறுபடியும் பவுண்ட்ரி.
ஹைட்டு தான் ஏறி இருக்கு. ஈஸி டேக்கனுங்க, நல்லா ரன்னிங் டேக்கன், நல்ல ஷாட்டு. ஆனால் வளைச்சு ஒரு கூட்டல் கூட்டியிருந்தா கூட போயிருக்கும். நல்லா ஹைட்டை மட்டும் தூக்கி விட்டாப்புல சுகுமார். நல்லா ஆடி இருந்த சுகுமார் தன்னோட விக்கெட்டிலேருந்து வெளியே போகிறாப்புல. அவெஞ்சர்ஸ் டீமுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் பிரபு லைனில் வராப்புல. அவெஞ்சர்ஸ் வெற்றி பெற இன்னும் முப்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு ஐம்பது வேணும். பந்தை விட பதினெட்டு ப பதினெட்டு ரன் அதிகமாக தான் இருக்குது. இன்னுமே மேட்சஸ் வந்து ஸ்டைல் வாக்கு கையில் தான் இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம். தம்பி டு பிரபு நல்லா வளைச்சு ஒரு சுத்தல், ஆட்டோமேட்டிக்காக பந்து பேட்டில் தானாக வந்து பட்டு அதுவாக சிக்ஸு போகுது. பிரபுவோட பேட்லேருந்து ஒரு சிக்ஸ். அவெஞ்சர்ஸ் பவர் பிளேவை நல்லா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது ஓவர் தான் வீசிட்டு இருக்கிறோம். முப்பத்தி மூணு ரன் இப்போ வந்துருச்சு.
Bowling bowling Nana.
Dot ball over. Avengers தன்னோட அணிக்காக ரெண்டு ஓவர் முடிஞ்ச நிலைமையில முப்பத்தி மூணு ரன் எடுத்திருக்கிறாங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பவர் பிளே முடிஞ்சது. மூணாவது ஓவர் வீச வந்துருக்கிறாப்புல நவீன். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது வருண். நல்ல ஷாட், நல்ல ஒரு அருமையான ஷாட். வாய்க்காலோட மேட்லேயே போய் விழுந்திருக்குது. வருணோட பேட்லேருந்து ஒரு சிக்ஸ். நல்ல ஒரு குட் ஷாட், சிங்கிள். கடைசி இருபத்தெட்டு பந்துகளுக்கு முப்பத்தஞ்சு அடிக்கணும். பேட்டில் பட்டிருக்குது, ஆனால் ஒரு சின்ன ஒரு கூட்டல், சிங்கிள். நல்ல ஒரு delivery, single. Naveen to Prabhu. Bat catch miss, dot ball. Keeper change பண்ணி வைக்கிறாங்க. நவீன் டு பிரபு. நல்ல ஒரு ஸ்டாப், சிங்கிள். அவெஞ்சர்ஸ் தன்னோட அணிக்காக மூணு ஓவர் முடிஞ்ச நிலைமையில நாற்பத்தி மூணு ரன் எடுத்திருக்கிறாங்க. அவெஞ்சர்ஸ் தன்னோட அணி வெற்றி பெற கடைசி நான்கு ஓவர்களுக்கு முப்பத்தி ரெண்டு ரன் அடிக்கணும். இருபத்தி நாலு பந்துகளுக்கு முப்பத்தி ரெண்டு ரன் அடிக்கணும். ஒரு ரெண்டு ஷாட் பெரிய ஷாட் போனாங்கன்னா ஈஸியாக வின் பண்ணலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸ்டைல் வாக் டீமுக்காக அடுத்த நியூ பவுலர் அருண்குமார். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பிரபு.
ஒரு பெரிய ஹிட் இங்கே தான் போயிட்டுருக்கிறாங்க. நல்ல ஒரு டெலிவரி அருண்குமார் கையிலேருந்து. டாட் பால். ஹைட்டு தான் ஏறுது. சிங்கிள். ஃபீல்டரை தாண்டிச்சுனாலே அது கம்பல்சரி பவுண்ட்ரி. வருணோட பேட்டிலிருந்து அடுத்த பவுண்ட்ரி. ஃபைனல் ஃபைனல் லெக்கில் நின்று இருந்த ஏட்டையாவையும் தூக்கி அந்த பக்கம் நிப்பாட்ட வச்சுக்கிறாங்க. லெக் சைடு தான் போகுது. லெக் சைடு ஆள் இருக்கிறாங்க. ஒரே ஸ்ட்ரோக்கில் எடுத்து வைக்கிறாப்புல. நல்ல ஒரு throw, single. One pitch boundary பிரபுவோட battle இருந்து. போல்டுங்க. எக்ஸலண்ட் டெலிவரி. பிரபு தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போகிறாப்புல. இதோட ஓவர் முடியுது. அவெஞ்சர்ஸ் சிசிக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் பூவரசன் நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறாரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது அவெஞ்சர்ஸ் சிசியோட அதிரடி பேட்ஸ்மேன் வருண் லைனில். ஸ்டைல் வாக் டீமுக்காக நியூ பவுலர் செந்தில். அவெஞ்சர்ஸ் வெற்றி பெற கடைசி பதினெட்டு பந்துகளுக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிக்கணும். பந்தை விட நாலு ரன் தான் அதிகம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். டூ அடுத்தருக்க ட்ரை பண்ணுறாங்க. Nice fielding, single. தம்பி கைக்கு தான் போயிட்டுருக்குது. Easy taken. Avengers சிசிக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் சதீஷ் ஸ்ட்ரைக்கில். Senthil to Sathish. Excellent delivery, dot ball, single, single.
நல்ல ஒரு குட் ஷாட் பிராவோ கையிலேருந்து சிங்கிள் ஓவர். அவெஞ்சர்ஸ் தன்னோட அணி வெற்றி பெற கடைசி இரண்டு ஓவர்களுக்கு பதினெட்டு ரன் தேவை. ஓவருக்கு ஆவரேஜாக ஒம்பது ரன் அடித்தா அவெஞ்சர்ஸ் அடுத்த சுற்றுக்கு உள்ளே போகிறாங்க. இன்றைக்கி நடக்கக்கூடிய மேட்ச்சில், அதாவது இந்த மேட்ச்சில் அவெஞ்சர்ஸ் விசஸ் ஸ்டைல் வாக் ரெண்டு டீமில் எந்த டீம் வெற்றி பெறுறாங்களோ அந்த டீம் கடைசி வாரத்தில் நடக்கக்கூடிய செமிஃபைனல் மேட்சுக்குள்ளார குவாலிஃபை ஆகுறாங்க. அதாவது மொத்தம் நாலு ப்ரைஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு ப்ரைஸ் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மேட்ச் நல்ல விறுவிறுப்பாக தான் போயிட்டுருக்குது. அடுத்த new bowler Bravo. Excellent delivery. Cross ஆகலை, பத்தாவதுக்கு ரன் அவுட் வேறு. கிராஸ் மேட்ச் ஆகிருக்கலாம், கிராஸும் ஆகலை. ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் காரணமாக சதீஷ் தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போகிறாப்புல. அவெஞ்சர்ஸ் டீமுக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் பாஷா ஸ்ட்ரைக்கில். பால் ஸ்டிக்கை ஒட்டி லைட்டாக விலகி வந்தது, பால் வாய்டு. இப்போவுமே மேட்ச் வந்து பேட்ஸ் பேட்டிங் அவெஞ்சர்ஸ் டீம் கையில் தான் இருக்குது. பந்தோட ஒரு ரன் ரெண்டு ரன் தான் எச்சா இருக்குது. லெஃப்ட் திரும்பினாப்லிங்க, ஹைட்டு தான் ஏறி இருக்கு. அருண்குமார் போயிட்டு இருக்கிறாப்புல. பால் பவுண்ட்ரி. சொன்ன மாதிரியே தான் இப்போ வரைக்குமே பவுலிங் டீம் தான் ப்ரெஷர், பேட்டிங் டீமுக்கு ப்ரெஷரே இல்லை. ஓவருக்கு ரெண்டு பால் மூணு பால் தள்ளி விட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மேட்ச் வின் பண்ணி கொண்டு போயிட்டு கொண்டு போயிடலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். பாசா சென்சிபிளாக அழகாக லெஃப்ட் திரும்பி ஒரு கிண்டல் காற்றே கொண்டு போயிருச்சுன்னு சொல்லலாம். ஒன் பிச் பவுண்ட்ரியை. Bravo to Basha. Excellent delivery, dot ball. நல்ல வேலை, ஒரு குட் ஷாட், சிங்கிள். அவெஞ்சர்ஸ் டீமுக்காக ஓப்பனிங்லேருந்து இப்போ கடைசி வரைக்கும் மேட்சை சென்சிபிளாக கொண்டு போயிட்டு இருக்கிறாரு வருண். நல்ல ஒரு கேப் ஷாட், நல்லா அங்கே ஒரு ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். அவெஞ்சர்ஸ் வெற்றி பெற கடைசி ஏழு பந்துகளுக்கு பதினோரு ரன் அடிக்க வேண்டிய இன்னும் சூழ்நிலையில் பாஷாவோட பேட்லேருந்து நாவின் சூப்பரான டேக்கன். பாஷா தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறாப்புல. அவெஞ்சர்ஸ் தன்னோட அணி வெற்றி பெற கடைசி ஆறு பந்துகளுக்கு பதினோரு ரன் அடிக்கணும். ஸ்டைல் வாக் அதை பீட் பண்ணுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். கடைசி ஓவர் வீசக்கூடிய பவுலர் கையில் தான் இருக்குது. மிகப்பெரிய டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது, யார் போடுறாங்க அப்படிங்கிறது தான். யார் போடுறாங்களோ ஆறு பந்துகளுக்கு பதினோரு ரன் அப்படிங்கிறது ரெண்டு சைடுமே மேட்ச்சை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். பவுலர் கையிலையும் இருக்குது, பேட்ஸ்மேன் கையிலையும் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
அவெஞ்சர்ஸ் சிசிக்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் துரை நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறாரு. ஸ்ட்ரைக்கில் வருண் ஓப்பனிங்லேருந்து இப்போ வரைக்கும் சூப்பராக ஆடி கொடுத்துட்ருக்கிறாப்புல. இந்த ஆறு பந்துகளுக்கு பதினோரு ரன் அப்படிங்கிறது ஒரு மூணு ஃபோர் தான் வருணை பொறுத்தளவுக்கு. ஏன்னா பெரிய ஷாட் எதுவும் போகல, இது வரைக்கும் சிக்ஸ் எதுவும் போகல, ஃபோர் தான் தட்டி விட்றாரு. அதனால் ஒரு மூணு ஃபோர் தான். வெயிட் பண்ணி பார்ப்போம். துரையும் லேசப்பட்ட ஆள் கிடையாது. ஒரு திருகல் ஒரு கிந்தல் அப்படிங்கிறதுல அவரும் பவுண்ட்ரி அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான். பால் டு பால் ரெண்டு வந்ததுன்னா அழகாக அவெஞ்சர்ஸ் வெற்றி பெறுவாங்க. நியூ பவுலரை கொண்டு வராங்க இப்போது ஸ்டைல் வாக் சுரேஷ் அப்படிங்கிறவர் ஓவர் வீச வராரு. நம்பி கொடுத்துருக்குறாங்க, பொறுத்து வந்து பார்ப்போம். Excellent delivery, dot ball. நம்பி கொடுத்ததுக்கு தகுந்த மாதிரியே நல்லா சிறப்பாக பந்து வீசிகிட்டு இருக்கிறாப்புல. ஃபீல்டரை மாற்றுறதுல சின்ன குழப்பம் நடந்துகிட்ருக்குது. இருந்தாலும் அஞ்சுக்கு பதினொன்று ஏட்டையா கையில் தான் போயிட்டுருக்குது. சிங்கிள் தான். நாலுக்கு பத்து. துரை இதே பேட்டில் ஆடுறேன்னு சொல்லிட்டாப்புல. வெயிட் பண்ணி பார்ப்போம். விறுவிறுப்பான கட்டத்தை தாண்டி போயிட்டுருக்குது. நாலு பந்துகளுக்கு பத்து ரன். சுரேஷ் டு துரை. போல்டுங்க. துரை ஒரு பெரிய ஹிட்டிங்க்கு தான் போனாப்புல, பால் ஏமாந்துருச்சு. சுரேஷ் நம்பி கொடுத்ததுக்கு தகுந்த மாதிரி டீமோட நம்பிக்கையை ரொம்ப பெருமையாக காப்பாற்றிட்டு இருக்கிறாப்புல. கொஞ்சம் கொஞ்சமாக கன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸ்டைல் வாக் டீம் தான் நான்காவது பரிசுக்கு உண்டான குவாலிஃபை ஆகிற டீம்னு நினைக்கிறேன். நான்காவது பரிசுனா கன்ஃபார்ம் பண்ணுற நாலாவது டீம். அவெஞ்சர்ஸ் வெற்றி பெற கடைசி மூன்று பந்துகளுக்கு பத்து ரன் இருக்கக்கூடிய நிலைமையில் ஐயப்பன் உள்ளே வராப்பில். நேரம் இல்லாத காரணத்தினால அம்பையரை வந்து ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, சீக்கிரமாக டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. ஏன்னா இருக்க இருக்க ஒன்று இருட்டாயிட்டு தான் இருக்குது. நல்லா ஹைட்டு தான் ஏறி இருக்கு. Easy taken. Ayyappan வந்த முதல் பாலே வந்து சுற்றி இருக்கிறாப்புல. சூப்பரான கேட்சு, நல்ல ஷாட்டு தான். லெக் சைடு பார்க்கறதுக்கு பொதுவாக ஆஃப் சைடு பார்த்துருக்கணும். லெக் சைடு பார்த்தது தப்பு. எதிர்காத்த திசைக்கு பால் ஆட்டோமேட்டிக்காக உள்ளதாக கொண்டு வந்து நிப்பாட்டும். அதன் காரணமாக ஐயப்பனோட ஷாட் நல்ல ஷாட் தான். காற்று விண்டு பண்ண சதி, பந்து சிக்ஸ் லைன் கூட போகல. நல்ல டேக்கன். கடைசி இரண்டு பந்துகளுக்கு பத்து ரன் தேவை.
அவெஞ்சர்ஸ் டீமோட கேப்டன் சதீஷ் உள்ளே இறங்கியிருக்கிறாப்புல. கடைசி இரண்டு பந்துகளுக்கு பத்து ரன். இதுவரைக்கும் ஸ்டைல் வாக் டீமுக்காக பந்து வீசிட்டு இருக்கிற சுரேஷ் நல்ல விதமாக பந்து வீசிட்டு இருக்கிறாப்புல. கடைசி இரண்டு பந்துகளுக்கு பத்து ரன். பேட்டிங் சைடு தான் ஃபுல் ப்ரெஷர். தரையோட தான் போயிருக்குது. நல்ல ஒரு குட் ஷாட் பிராவோ கையிலிருந்து சிங்கிள். கடைசி ஒரு பந்துக்கு ஒரு சிக்ஸ் வெளியே போனாலும் பிரச்சனை இல்லை. நோ பால் இந்த மாதிரி எதுவும் எக்ஸ்ட்ராஸில் எதுவும் போடாமல் ஒரே பால் பேட்டுக்கே வேணாலும் போட்டு கொடுத்தாலும் ஸ்டைல் வாக் தகுதி சுற்று குவாலிஃபை குவார்ட்டர் ஃபைனலுக்குள்ளே போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எக்ஸ்ட்ராஸ் எதுவும் போடாமல் ஒரே பால் சிக்ஸ் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உள்ளே போடணும். Dot ball, match win by Style Walk. எட்டு ரன் வித்தியாசத்தில் நல்ல ஒரு மேட்ச்சு, சரியான விறுவிறுப்பான மேட்ச்சு. டைம் இல்லாத காரணத்தினால ஏழு ஓவர் வச்சாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா Style Walk team do well cricket channel சார்பாக வாழ்த்துக்கள்.
Audio Jungle.